என்னதுல இதெல்லாம்? இது என்னது? ஆட்டுறதமா?
ஆமாம்.
இது என்னது?
என்னன்னு பாரு, எலும்பு சூப்பு எலும்பு வேணும்னா.
யாருக்கு? அதுக்கா?
ஆ, உனக்கு தான். கத்தி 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 உனக்கு நெஞ்சு அது மேலால அள்ளி பண்ணு. குடல் வேற கீழே தனியாக இருக்கு.
இது என்ன மாமா நுரையீரல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிற?
ஆமாம் ஆமாம்.
என்னது இது? குடல்லே போட்டா நான் தனியா வருதுட்டா?
தனியாக போடணும், தனித்தனியாக தானே வச்சுருக்கேன் அதுலையே.
ஐயா ஐயா,
ஐயோ என்ன, நான் அலசி க்ளீனாக போட்டு வச்சுருக்கேன், பார்த்துக்க.
என்னால நுரையீரல், எலும்பு, குடலு இதெல்லாம் நான் எப்ப கூட நான் செய்யறது நானு?
அப்புறம் நம்ம அந்த பிள்ளை வாத்துக்கறி கடிச்சு அது வாத்துக்கறியே இருக்குது அங்கே வேறு பிடிங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அதில் அப்புறமேட்டுக்கு நான் அப்புறம் வாங்கி போடலனாலும் போடலங்கிறீங்க, வாங்கி போட்டாலும் இதுங்கிற.
தும்முற எடுத்து போய் பேசுறியா நீ? எத்தனை நான் சமைச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன் நானு?
ம் ம்.
வாரம் முழுக்க இதே உங்களுக்கு ஒரு வேலை மயிறு.
ஏப்பா
நான் என்னைக்காவது ஏதாவது வாய்க்கு ஒண்ணு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஓ ஓ ஓன்னு திறக்கிற.
எங்கே போய் எப்போ என் கேட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்கலையா?
ஆ, இத்தனை நான் எப்ப நான் சமைக்கிறது?
கேட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்கலையான்னு கேட்டேன்.
இங்க பாரு, பாத்திரம் பண்ணலாம் விளக்காம இங்க பாரு கன்றாவே கிடக்குது. நான் எத்தனை வேலையை தான் நான் செஞ்சு முடிக்கிறது? ஒரு கத்தி ஆனான மட்டும் ஒரு கத்தி இல்ல, ஒண்ணு இல்ல. கட் பண்றதுக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்து போட்டியா? மட்டன் மசாலா வாங்கிட்டு வந்து போட்டியா?
எங்கள் அம்மா மிளகாத்தூள் அரைச்சி வச்சிருக்குது, கலரை மாற்றி விடு போதும். இன்னும் பெரிய மசாலா போடு.
கலரை மாத்தி விடு.
மசாலா தான் உன்னை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். உன்னைய எல்லாமே கலந்ததை அரைச்சி வச்சிருக்கு. முதல் இதெல்லாம் பாத்திரம்லாம் விளக்கிட்டு அப்புறம்
எங்க அந்த இரும்புல ஒரு இது இருந்துச்சு.
அதை எடுத்துக்கிறோம். ஆள் அங்கே போய் எடுத்துக்கிறோம்.
ஏய் இந்திரா, மேல அம்மா ரூம்ல புது இது வச்சிருக்கேன், கத்தி வச்சிருக்கேன் பாரு, எடுத்துட்டு வா. ஏ அளவு நான் எல்லாம் மேக்கப் திங்ஸ்லாம் வச்சிருக்கேன்ல, மேக்கப் திங்ஸ்லாம் வச்சிருக்கேன்ல, கரண்டி மேல மேக்கப் திங்ஸ்லாம் வச்சிருக்கல, அப்படி அடுக்கடுக்கா வச்சிருக்கேன்ல, அதுல அம்மா புது கத்தி ஒண்ணு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா. போய் டக்குனு எடுத்துட்டு வா.
நீ வாப்பில் வந்து இதெல்லாம் விளக்கணும், இதெல்லாம் விளக்குவாங்க. வாப்பில் அந்த பிரிட்ஜு வேறு அப்படியே கிடக்குது.
ஐயோ என்ன போய் கன்றாவே கிடக்குறேன். என்னத்த நான் சமைக்கிறது? எப்படி நான் சமைக்கிறது நானு?
எங்கள் பிரிட்ஜை வேறு சுத்தம் பண்ணாமல் கிடக்குது. எனக்கு எந்த வேலை, நமக்கெல்லாம் இனிமேல் விவசாய வேலை ஆரம்பிச்சிட்டோன்னா நாமளெல்லாம் பார்க்க முடியாது. நீ பார்த்துக்க.
என் பெரியவங்க எடுத்துட்டு அப்புறம் அந்த ரத்த பொரியலை பண்ணிடலாம்.
முதல் குழம்பு குழம்பு வைக்கிறதுக்கு பாரு.
அச்சியா
அந்த பிள்ளைங்களாம் படுத்துருச்சு, அதெல்லாம் படுத்துருச்சு.
குழம்பா
நீ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு பாரு. நீ இதை முதல் தனியாக அள்ளு, இன்னொரு பிளேட் எடுத்து குடலை தனியாக அள்ளு, குடலை தனியாகவும்.
குடல் அதிலே கிடக்கட்டும்.
இல்லைப்பா, நுரையீரல் தனியாக குடல் தனியாக எடு.
ஆ, இப்போ ஒவ்வொன்றா என்ன அப்பதான் கையை கழுவுனேன் நான்.
அடேங்கப்பா, போய் கையை கழுவ முடியாமல் போயிருதா?
எங்கடா ஒரு சட்டி ஒன்று எடுத்துவாடா. ஏ தம்பி தங்கமயில, ஒரு சின்ன சட்டி ஒன்று எடுத்துவாடு தங்கமயில். இல்லை வடை சட்டி இல்லை, குழம்பு சட்டி தான் ஒன்று, சின்ன சட்டி இருந்தா எடுத்துவா. ஆளும் மூஞ்சியும் பாரு. எத்தனை எடுத்து வந்து வச்சுக்கிட்டு நான் தனித்தனியா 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 உங்களுக்குலாம் வறுவல் தனியா, சூப்பெலும்பு தனியா, குடல் தனியா, ஈரல் தனியா நான் வறுத்துட்டு உட்காந்துருக்கேன் நான்.
ஓ, இல்லாட்டி குடும்பம் இல்லான்ட்டு உனக்கு ஆகி எங்கிட்டாச்சும் கடையில் வாங்கி திட்டு சாலை.
ஆ, கடையில் வாங்கி தின்னுட்டு நீ அலை போய்.
அப்புறம் சொல்கிறேன், குடும்பம்னா நாலு இருக்க தான் செய்யும், கஷ்டம் வரதான் செய்யும். உக்காந்து தின்னுக்கிட்டே இருக்கலாம்னு பார்க்குறேன்.
எவ்வளோ இது? எத்தனை இது?
இது ஒரு ஆட்டு குடல் தான் பெருசு.
இதை அப்படியே வறுத்தட்டா?
குடல் குழம்பு வைக்கணும்பா, நுரையீரல்.
அட குடலை நான் இது வச்சிடுறேன்.
ஆ.
இந்த நுரையீரலை சொல்றேன்.
அதை என்ன பண்ணணுமோ பண்ணு ஒருத்தர்.
நுரையீரல் பரவாயில்ல, நிறையா தான் இருக்குது.
ம்.
மாமா.
சொல்லு பாய்.
கொஞ்சம் இருந்தா உன் மவுளுகெல்லாம் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்கம்மா. அந்த வெங்காயத்தையாவது எனக்கு எடுத்து கொடுக்க சொல்லு.
அதெல்லாம் செய்யாதுங்க. அதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு டிவி பார்க்க போச்சு.
டிவி அர்த்தம் கொடுத்து பார்க்க போச்சோ?
இங்கே தான் அதெல்லாம் டிவி போட்டு பார்த்துட்டு சரி.
அவ்வளோதான் டேய்.
ஆ.
அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு ஒரு குடல் எடுத்தா போடுமா?
அதான்ல இது நுரை அதான் நுரையீரல் இருக்குது, ரத்தம் இருக்குது, அடுத்து வாத்துக்கறி ஒன்று எடுத்தா பிடிங்கிட்டு இருக்காங்க.
இல்ல போடுமான்னு கேட்குறேன் இப்பதான். போ, வாத்து வாத்து இருந்தா போய் நாலு எடுத்துருவா போ. எனக்கெல்லாம் இதெல்லாம் ஒன்றும் பிடிக்காது எனக்கு.
ம்.
வாத்து இருந்தா போய் ஒரு நாலு எடுத்துருவா போ.
அதெல்லாம் பிடிக்காது.
பிடிச்சிருந்து செஞ்சா செய், செய்யாட்டு போனேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் இத்தனை இது நான் இன்னும் நான் இதை செஞ்சு நான் நொட்டக்குள்ள எனக்கு கிழிஞ்சு போயிடும் எனக்கு பொழப்பு.
ம்.
போங்க போடியா.
எங்கே போ போ போங்கிறேன், நீ போ. நான் எனக்கு அவ்வளோதான், நான் மாடி மேய்க்க போகிறேன்.
மாடு மேய்க்க போ நீ. என்னென்ன
ரத்தத்தை வறுக்க முடியுமா? பொறிக்க தான் முடியும்.
இந்த வெங்காயம் என்ன அரிஞ்ச வெங்காயமா?
எங்கப்ப உங்களுக்கு?
இது எப்போ வாங்கின வெங்காயம் இதெல்லாம்?
புது ஜன்னல்
முந்தானத்தை அறிஞ்சிங்க, அவ அப்படியே பத்திரமா வச்சாச்சு. நல்லா இருக்கான்னு பாரு.
ஓ, நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கான்னு பாரு.
12. ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின் குடு.
என்னது?
ஏடிஎம் குடுன்னு.
ஆ, கூட உன் மாவா ஏடிஎம் கேட்குது போ.
ம், எதுக்கு?
ஆ.
ஏடிஎம்ல எடுத்துட்டு எவ்வளோ? 600 ரூவா கூட இல்லை, 310 ரூபா இருக்குது.
பரவாயில்ல.
அதில் பாரு, என் அக்கௌண்ட் நம்பர் அதில் இருக்கான்.
இங்க
பெரிய சொன்னால் நம்ப மாட்டேங்கிறீங்க. காசு தான், காசு இல்லை இல்லைங்கிறேன்.
ஏடிஎம்ல எவ்வளோ காசு இருக்கு?
ஏய், இதை பிடிப்பா, நான் போகிறேன்.
என்ன நீங்க கூட ஓல்டு மெமரி.